பெங்களூருவை சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்று வித்தியாசமான முறையில் ஆட்களை வேலைக்கு எடுக்கிறார்கள். குறிப்பாக டிகிரி கூட வேண்டாம், ரெஸ்யூம் வேண்டாம் உள்ளிட்ட பல விஷயங்களை கூறியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி என்னதான் வேலை கொடுக்கிறார்கள், பார்க்கலாம் இந்த தொகுப்பில். பெங்களூருவை சேர்ந்த AI start up நிறுவனம் வேலைக்கு ஆட்களை எடுப்பது குறித்த வினோதமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படுமாம். ஆனால் கல்லூரி படிப்பு கூட தேவையில்லை என்று அறிவித்துள்ளதே பலரது கவனத்தையும் பெற்றுள்ளது. ஸ்மாலஸ்ட் AI என்ற ஸ்டார்ட் அப் கம்பெனியின் நிறுவனர் சுதர்ஷன் காமத் இது குறித்த அறிவிப்பை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தங்கள் நிறுவனத்திற்கு ஃபுல் ஸ்டாக் இன்ஜினியரை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஆண்டு CTC சம்பள பேக்கேஜாக 40 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பள விதத்தை விளக்கியுள்ள அவர், சம்பளத்தில் ஆண்டுக்கு 15 லட்சம் முதல் 25 லட்சம் அடிப்படை ஊதியமாக வழங்கப்படும் என்றும், இது மட்டுமின்றி கூடுதலாக ஆண்டுக்கு 10 முதல் 15 லட்சம் ESOP வழங்கப்படுமாம். அதிகபட்சமாக 2 வருடங்கள் அனுபவம் தேவை என்றும், அனுபவம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க கல்லூரி படிப்பு கூட கட்டாயம் இல்லையாம். வழக்கமாக அனுப்பும் ரெஸ்யூமுக்கு பதிலாக விண்ணப்பதாரர்கள் தங்களை பற்றி 100 வார்த்தைகளில் சுய அறிமுக குறிப்பை அனுப்ப வேண்டுமாம். அதோடு சேர்த்து அவர்களின் சிறந்த ப்ராஜெக்டுகளை இணைத்து மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தேர்வாகும் நபர் இந்திரா நகரில் பணியாற்ற வேண்டும் என்றும், வாரத்தில் 5 நாட்கள் நேரில் வந்து வேலை செய்ய வேண்டும் என்றும், வேலைக்கு தேர்வானால் உடனடியாக பணிக்கு சேர வேண்டும் என்றும் ஸ்மாலஸ்ட் AI கம்பெனியின் நிறுவனர் சுதர்ஷன் காமத் குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த போஸ்ட் இணையத்தில் வேகமாக ட்ரெண்டாகி வருகிறது. கல்லூரி படிப்பு வேண்டாம் என்பது ஓகே என்றாலும் 2 ஆண்டுகள் கூட அனுபவம் இல்லாத நபருக்கு 40 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் என்பது கொஞ்சம் அதிகம்தான் என நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். பொதுவாக கூகுள், ஃபேஸ்புக் உள்ளிட்ட பன்னாட்டு நிறுவனங்களில் இதுபோலதான் டிகிரி இல்லை என்றாலும் கூட கோடிங் ஸ்கில் இருந்தால் வேலைக்கு ஆட்களை எடுப்பார்கள். அதே போலதான் வேலைக்கு ஆட்களை எடுக்கவே பெங்களூரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இது போன்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வரும் நிலையில் பலரும் நாங்களும் வேலைக்கு வரலாமா என்று கமெண்ட் செய்து வருகின்றனர்.